வணக்கங்க. நம்ம ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக், காமனான டாபிக் இன்றைக்கி நம்ம ஆண்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஆண்கள் நிறைய பேர் வந்து அந்த அவங்களோட விரை பகுதியில் அந்த தோலில் வந்து ஒரு சின்ன கட்டிகள் மாதிரி நிறைய இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. அந்த கட்டிகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த கட்டிகள் வந்து தோலில் வரக்கூடிய செபேஷியஸ் சிஸ்ட்னு நம்ம சொல்லுவோம். யூஸ்வலாக இந்த செபேஷியஸ் சிஸ்ட் வந்து நம்ம ஸ்கின்லேருந்து செக்ரீட் ஆகிற அந்த ஆயில்ஸ், அந்த செக்ரீஷன்ஸ் வந்து பையில பை வெளியில் வராமல் உள்ளே தேங்கும் போது தான் இந்த செபேஷியஸ் சிஸ்ட் வரும். ஸோ இது காமன் நிறைய ஆண்களுக்கு இருக்குது. ஸோ சில பேர்த்துக்கு வந்து இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய இடத்துல அந்த விரை தோலில் வந்து நிறைய இடத்துல இருக்கும். ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக இதனால் ஒன்றும் பெருசாக ப்ராப்ளம் வராது. இது வந்து காம்ப்ளிகேஷன் என்ன ஆகலான்னு பார்த்தீங்கன்னா, infection அதில் ஐசியில் பிடிக்கலாம், இல்லாட்டி வந்து அந்த சைஸ் வந்து பெருசாகி ரொம்ப வலி ஏதாவது வரலாம். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் எதாவது இருந்ததுன்னா மட்டும் அவங்க வந்து அந்த சர்ஜரி மூலியமாக அந்த செபேஷியஸ் சிஸ்டம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ சர்ஜரி மட்டும்தான் இதுக்கு தீர்வு, வேறு எதாவது மருந்து மாத்திரைகள் இதுக்கு கிடையாது. நன்றி, வணக்கம்.